வணக்கம் நேயர்களே. நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப காமனான ப்ரொசீஜர் ஆகிடுச்சு. நிறைய பேர் பண்ணிக்கிறாங்க. பட் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி எக்ஸசைஸ் தேவை. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த சர்ஜரிக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணால் தான் கொஞ்சம் ஒரு நல்ல ரிசல்ட் வரும் அப்படிங்கிறது. பட் சர்ஜரிக்கு முன்னாடியே எக்ஸசைஸ் பண்ணால் சில அட்வான்டேஜஸ் உண்டு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். நான் doctor Arun Kannan, orthopaedic surgeon from Apollo Hospital Chennai, plus Jayam Ortho Care Kodambakkam. இப்போ நீ சர்ஜரியில் ஸ்பெஷலைஸ் பண்ணுறேன். இந்த வீடியோவில் நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி எந்த எக்ஸசைஸ் பண்ணால் பெஸ்ட் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இதுக்கு என்னோடய ஃபிசியோதெரபிஸ்ட் மிஸ்டர் மனோஜ் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. அவரோட வீடியோஸ் இங்கே நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த எதுக்கு இதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட்னா எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியும். மூட்டு அதில் இருக்கிற அந்த எலும்பு தேய்மானம் அடைஞ்சிருக்கும். அதை எடுத்துகிட்டு இங்கே காமிச்சிருக்க மாதிரி ஒரு மெட்டல் கேப் மாதிரி போடுறது தான் இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி. இப்போ இதில் என்ன முக்கியமாக நம்ம மறந்துடுறோம் அப்படின்னா, முட்டியை சுற்றி நிறையா மசில்ஸ் உண்டு. அதுவும் சேர்ந்து தான் இந்த டிசீஸில் பாதிக்கப்பட்டிருக்கு. அதையும் ரிக்கவர் பண்ணுறோம். ஸோ நீ ரீப்ளேஸ்மெண்ட் வழியாக மசிலும் வீக் வீக்கான மசிலும் நம்ம நம்ம திருப்பி எடுத்துகிட்டு வரோம். ஸோ இந்த மசில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோட சக்ஸஸ்க்கு ஒரு முக்கியமான பார்ட். அதனால தான் இதை ப்ரீஹேப் அப்படின்னு சொல்கிறோம். ப்ரீஹேப்னா ரீஹாபிலிட்டேஷன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சர்ஜரியிலேருந்தோ ஒரு இன்ஜுரியிலேருந்தோ திருப்பி வர்றதுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு பேர் ரீஹாபிலிட்டேஷன் அப்படின்னு காமனாக சொல்லுவாங்க. சர்ஜரிக்கு முன்னாடி பண்ணுறத ப்ரீஹேப் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதனால தான் இதுக்கு பேர் ப்ரீஹேப். ப்ரீஹேப்போட ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, மசிலோட ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும், சர்ஜரிக்கு முன்னாடியே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ சர்ஜரியிலேருந்து வெளியில் வரும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணுறப்ப இந்த மசில்ஸோட recovery இன்னும் ஃபாஸ்டராக இருக்கும். அது ஒரு முக்கியமான அட்வான்டேஜ். ரெண்டாவது முக்கியமான அட்வான்டேஜ் நிறைய பேருக்கு என்ன தெரியாது அப்படின்னா, இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த டைமில் கொஞ்சம் வலியில் இருப்பீங்க. ஸோ அந்த டைமில் புதுசாக எக்ஸசைஸ் கற்றுட்டு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். ஸோ சர்ஜரிக்கு முன்னாடியே நீங்கள் இந்த எக்ஸசைஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ முன்னாடியே உங்களுக்கு எக்ஸசைஸ் தெரியும், அதை போய் நம்ம ரீப்ரொடியூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது பண்ணுறது டெஃபினெட்லி ஈஸியர். அதான் ரெண்டு பர்பஸஸ் ஆஃப் ப்ரீஹேப். ஒன்று மசில் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது, ரெண்டாவது உங்களை எக்ஸசைஸ்க்கு முதல்லயே கற்றுக் கொடுத்துறது. ஸோ that உங்களுக்கு நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன எக்ஸசைஸ் தேவைப்படுதோ அது உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதில் ஒரு முக்கியமான நாலு எக்ஸசைஸ் மட்டும் நான் உங்களுக்கு இதில் கான்சென்ட்ரேட் பண்ணி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ். அகெயின் நம்ம முட்டிக்கு முன்னாடி இருக்கிற மசில், தொடையிலேருந்து முட்டிக்கு போய் முட்டி வழியாக கீழே காலில் வந்துட்டு கனெக்ட் ஆகிற இந்த குவாட்ரிசெப்ஸ் மசில்னு சொல்லுவோம். நிறைய பேருக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுறவங்க, ஜிம் போகிறவங்க எல்லோரும் இந்த குவாட்ரிசெப்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணும் அப்படிங்கிறதுல இப்போ நிறையவே ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ குவாட்ரிசெப்ஸுங்கிறது நம்ம உடம்புலையே கிட்டத்தட்ட பெரிய மசில். நிறைய ஒர்க்கை, இந்த முட்டியோட ஒர்க்கை பண்ணுறதுக்கு இது ஒரு இம்பார்ட்டண்ட்டான மசில். ஸோ அதை ஸ்ட்ரெ ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு சில எக்ஸசைசஸ் பண்ணுறோம். அதில் ஒன்று தான் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ், இந்த ஸ்ட்ரெயிட் லெக் ரைசிங் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இதில் என்ன பண்ணுறோன்னா, ஆங்கிள் நேராக பார்த்துட்ருக்கு, முட்டியை ஸ்ட்ரெயிட்டாக வச்சு மேலே தூக்கி ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு கீழே இறக்குறோம். ஸோ இதுதான் இந்த ஸ்ட்ரெயிட் லெக் ரைசிங் எக்ஸசைஸ். ரொம்ப சிம்பிளான எக்ஸசைஸ். மேலே கொண்டு போய் த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மெதுவாக கீழே கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி உட்காந்து பண்ணுறது பண்ணலாம். இப்போ உங்களுக்கு படுத்துட்டு பண்ணுறது சௌரியமாக இருக்குது, ஃபுல்லாக ஃப்ளாட்டாக படுத்துட்டு தூக்குறது ஈஸியாக இருக்கலாம். அப்படி இருந்தால் அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இதுதான் first exercise, straight leg raising exercise. இதை ஒரு தடவை ஒரு ஒரு ஸ்ட்ரெச்சாக பண்ணும்போது ஒரு டென் டு டுவெல் ரெப்படிஷன்ஸ் பண்ணிவிட்டு விட்டுருங்க. அந்த மாதிரி ஒரு ரெண்டு செட் காலையில், ரெண்டு செட் மத்தியானம், ரெண்டு செட் ஈவினிங். ஸோ ஒரு நாளைக்கு மூணு வேளை பண்ணுறீங்க, ஒவ்வொரு தடவையும் ரெண்டு செட்டு, ஒரு செட்டுக்கு டென் டு டுவெல் ரெப்படிஷன்ஸ் இதை வச்சுக்கோங்க. ரெண்டாவது எக்ஸசைஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, படுத்துட்டு பண்ணுற எக்ஸசைஸ். இது ஐசோமெட்ரிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முட்டி கீழே ஒரு குஷன் ஆர் பில்லோ ஆர் ஏதாவது ஒரு சப்போர்ட் வச்சுருப்பாங்க. அந்த சப்போர்ட்டுக்கு மேலே முட்டியை ரெஸ்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு முட்டி கொஞ்சம் பெண்ட்டாக கொஞ்சம் கீழே தரையில் டச் ஆகிருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டன் பண்ணி ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுறது தான் இந்த ஐசோமெட்ரிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ். இது ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்ட் எக்ஸசைஸ். முட்டியை ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் இந்த வாஸ்டஸ் மீடியாலிஸ்னு குவாட்ரிசெப்ஸோட ஒரு போர்ஷன் இருக்குது, அதை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இது ரெண்டாவது எக்ஸசைஸ், அதாவது வந்து ஐசோமெட்ரிக் குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைஸ் வித் ஒரு சின்ன cushion below the knee joint. Again same exercise, இப்போ டென் டு டுவெல் டைம்ஸ் ஒரு செட்டு, ரெண்டு செட் காலையில், ரெண்டு செட் மத்தியானம், ரெண்டு செட் ஈவினிங், ஒரு நாளைக்கு மூணு வேளை அப்படின்னு வச்சுக்குவோம். மூணாவது எக்ஸசைஸ் போவோம். மூணாவது எக்ஸசைஸ் சீட்டட் லெக் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அகெயின் இதுவும் இந்த குவாட்ரிசெப்ஸ் மசிலை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ் தான். ஒரு நாற்காலியில் இல்லை ஸ்டூலில் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கணும். முட்டி இனிஷியலாக மடங்கி இருக்கும், அதை ஃபுல்லாக நீட்டி திருப்பி கொண்டு வந்து மடக்கி கொண்டு வரணும். ஃபுல்லாக நீட்டி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிட்டு திருப்பி மடக்குறீங்க. இதுதான் இந்த ஷார்ட் ஆர் குவாட்ரிசெப்ஸ் இல்லை வந்துட்டு சீட்டட் லெக் எக்ஸ்டென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த எக்ஸசைஸ் மூணாவது எக்ஸசைஸ். அகெயின் இதுவும் நம்ம மூணு வேளைக்கு பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் ரெண்டு ரெப்படிஷன், சாரி ரெண்டு செட்டு, ஒவ்வொரு செட்லேயும் டென் டு டுவெல் ரெப்படிஷன்ஸ். இந்த last exercise commonly neglected exercise. இப்போ நம்ம முட்டினா முட்டியை சுற்றி மட்டுமே கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். பட் நம்ம ஒரு கால் அப்படின்னா இடுப்பு ஜாயிண்ட், அதாவது ஹிப் ஜாயிண்ட்டும் நீ ஜாயிண்ட்டுமே ரொம்ப இன்டர் கனெக்டட் ஜாயிண்ட்ஸ். ஹிப் ஜாயிண்ட்டில் வீக்னஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகவே சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க. முட்டியில் வளைவு இருக்கிறவங்க நிறைய பேர் சாஞ்சு சாஞ்சு நடப்பாங்க அப்படின்றது நம்ம காமனாக கேள்விப்பட்டிருப்போம்.
இதே மசில் ஹிப்பில் இருக்குது. ஹிப்பில் இருக்கிற அந்த அப்டக்டார் மசில் வீக்காக இருந்தாலும் அதே மாதிரி சாஞ்சு நடப்பாங்க. ஸோ இந்த மூட்டு தேய்மானம் இருக்கிறவங்க நிறைய பேரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹிப் அப்டக்டாரும் வீக்காக இருக்கும். அதையும் சேர்ந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். ஸோ ஹிப் அண்ட் நீ ரெண்டுத்துக்கும் சேர்த்து ஸ்ட்ரெங்தன் பண்ணுறது ஒரு முக்கியமான விஷயம். இந்த ஹிப் அப்டக்டார் மசில் நம்ம ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்டோம்னா இந்த சாஞ்சு சாஞ்சு நடக்கிறத ஓரளவுக்கு நல்லாவே கம்மி பண்ணிடலாம். சர்ஜரிக்கு முன்னாடியும் சரி, சர்ஜரிக்கு அப்புறமும் இந்த சாஞ்சு சாஞ்சு நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமான எக்ஸசைஸ் இந்த ஹிப் அப்டக்ஷன் எக்ஸசைஸ்னு சொல்லுவோம். ஓரளவுக்கு சிம்பிள் எக்ஸசைஸ் தான். சைடில் படுத்துருக்கிறீங்க, கீழே இருக்கிற காலை கொஞ்சம் மடித்து வச்சுருக்கலாம் சப்போர்ட்டுக்கு. சைடில் இந்த காலை நேராக தூக்கணும். இதில் முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கால் எப்படி பாயிண்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது. ஒரு சில டைம் இந்த காலை வந்துட்டு நம்ம மாற்றி சீலிங்கை பார்த்து பாயிண்ட் பண்ணுற மாதிரி வச்சுருப்போம். அந்த மாதிரி வச்சோம்னா அந்த அளவுக்கு பயன் ப பயனுள்ளதாக இருக்காது. ஸோ சீலிங்கை பார்த்து இல்லாமல் ஃப்ரண்ட்டுக்கு ஃபார்வ ஃப்ரண்ட்டு ஃபேஸ் பண்ணி பா பாதம் இருக்கணும். மேலே அகெயின் தூக்கி ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வச்சுட்டு திருப்பி கீழே விட்டுறது. இது ஹிப் அப்டக்ஷன் எக்ஸசைஸ். ஸோ நாலு எக்ஸசைஸ் சொல்லியிருக்கிறேன். இந்த நாலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி சர்ஜரிக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இது ப்ரீஹேப் அப்படின்னு சொல்லுவோம். மசில்ஸை ஸ்ட்ராங்காக வச்சுக்குவோம். சர்ஜரி முடிஞ்சு நீங்கள் ரிகவர் ஆகும்போது இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதும் ஈஸியராக இருக்கும். Thank you very much.